கன்னியாகுமரி மாவட்ட வணிகர் சங்கங்களின் பேரவை காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய பேரவையின் மாவட்ட செயல் தலைவர் டேவிட்சன், தங்கள் அமைப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் என்றாலும் கடந்த ஆட்சியின் போது வணிகர்களுக்கு ஏராளமான நெருக்கடி ஏற்படுத்தப்பட்டதாக கூறினார். தற்போதைய திமுக அரசு தங்களது கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்டதாகவும், இதன் காரணமாக தங்களுக்கு அரசு அதிகாரிகளால் கெடுபிடிகள் குறைந்துள்ளதாகவும் கூறினார்.
இன்று பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைப்பு, கேஸுக்கு விலை, டீசலுக்கு விலை குறைப்பு என்று அறிவித்திருக்கக்கூடிய காரியம் ஒரு நல்ல காரியம். அதுமாதிரி டோல்கேட்டு உடைய கட்டணங்களெல்லாம் டோல்கேட்டு எடுக்கப்படும் சொல்லியிருக்கக்கூடியது வந்து நிச்சயமாக வியாபாரங்கள் நிச்சயமாக பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். விலைவாசி குறைகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக மரியாதைக்குரிய விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர் எங்களுடைய சக வியாபாரி. அவர் ஒரு வியாபாரிக்கே நாங்கள் வியாபாரியே எங்களுடைய தொகுதியில் போட்டியிட என்கின்ற விஜய் வசந்த் அவர்களுக்கு எங்களுடைய பேரவையினுடைய ஆதரவை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.